பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 8வது வசனம். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லாமா? ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரே, வேலைக்காரன் சொஸ்தமானானே. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நூற்றுக்கு அதிபதி யாராவது வேலைக்காரனுக்காக அவனுக்கு சுகம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இரக்க சுபாவத்தோடு கூட யாராவது வந்து ஆண்டவரை பார்க்க வருவாங்களா? ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி வருகிறார். என் வேலைக்காரன் ரொம்ப கஷ்டப்படுகிறான் ஆண்டவரே, திமிர்வாதமாய் கிடந்து கொடிய நோயினால் கஷ்டப்படுகிறான் ஆண்டவரே, அவனை நீங்க குணப்படுத்துங்கன்னு சொன்ன ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்ப நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, நான் இதற்கான பாத்திரன் அல்ல. ஆண்டவரே, நீங்க வர்றதற்கு நான் பாத்திரன் அல்ல, என் வீட்டுக்கு நீங்க வரக்கூடாது, நீங்க ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும். உடனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, எவ்வளவு பெரிய அதிகாரி, இவருடைய விசுவாசத்தை நான் இஸ்ரவேலுக்குள்ள காணலையேன்னு சொல்லி சொல்றாரு. பாருங்களேன், தமக்கு பின் செல்லுகிற இஸ்ரவேலற்றை நான் காணலையப்பா, அவ்வளவு ஒரு விசுவாசமா ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, சொஸ்தமாயிட்டார் வேலைக்காரன். நம்மளும் பல நேரங்கள்ல ஆண்டவர் நம்புவதே கிடையாது. ஜெபத்தையும் அவர் கேட்கின்ற தேவனாய் இருக்கிறார். முழங்கால் படியிடுங்க, எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அங்க முழங்கால் படியிட்டு விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று சொல்லியிருக்கிறது. அந்த விசுவாசம் நமக்குள்ள இல்லாம போயிடுச்சு. அந்த விசுவாசம் நமக்குள்ள வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அந்த விசுவாசத்தோட ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, எங்களுக்குள்ள அந்த விசுவாசம் ஏனையா இல்லாம போச்சு ஆண்டவரே? இந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, என் வேலைக்காரன் சுஸ்தமாவான்னு சொல்லி சொல்லி ஆண்டவர் அந்த விசுவாசத்தோடு காத்திருந்தாரே. ஆண்டவரே, நீங்க வீட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லும் போது கூட ஆண்டவரே அதற்கான பாத்திரம் நான் அல்ல, தரை மட்டும் தாழ்த்தி உங்கள்கிட்ட ஆசீர்வாதத்தை கேட்கிறாரப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நாங்க வாழணும், அப்படியே நாங்க வாழணும் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்த வேண்டுமான சிந்தனைகளை எங்களுக்கு விதைச்சிருக்கிறீங்க. நாங்க தாழ்மையை கற்றிருக்கிறோம். நீங்க மட்டும்தான் ஆண்டவரை பெருகணும். அந்த நூற்றுக்கு அதிபதியை போல நாங்களும் விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக ஆமாண்டவரே வாழ தேவன் எங்களை அழைக்கிறீர். அதன்படியே வாழ எங்களுக்கு பலன் தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே தரப்புறாங்க நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலையும் கூட கர்த்தர் எனக்கு சுகம் தருவாரா? கர்த்தர் எனக்கு சுகம் தருவாரா?
ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா சுகம் தருவாரா என்று சொல்லி ஏக்கத்தோடு யாராவது இந்த வேளையில அவங்களுடைய பலவீனப்பட்ட உறுப்பில கை வைத்து ஜெபம் செய்தார்களானால், ஆண்டவரே, தேவன் இந்த வேளையில அந்த பிள்ளைகளை தொட்டு நீங்க சுகமாக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வார்த்தை அவங்களுக்கு சென்று அவர்களை சுத்தப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். அவர்களை பலப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை சுகப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். அப்படி செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி, கன, மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.